ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் மார்ச் இருபத்தி இரண்டு முதல் நடந்து வருகிறது. இறுதிப் போட்டி வரும் இருபத்தைந்தாம் தேதி நடக்கவிருந்தது. இந்நிலையில் India Pakistan போர் பதற்றத்தால் எஞ்சிய ஐபிஎல் போட்டிகள் திடீரென நிறுத்தப்பட்டுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டது. Pakistan மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்களை இந்திய ராணுவம் தகர்த்தது. அதைத் தொடர்ந்து Pakistan ராணுவம் இந்திய எல்லை மாநிலங்களை குறிவைத்து ஏவுகணை, ட்ரோன்களை வீசுகிறது. அனைத்தையும் நமது ராணுவம் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் தகர்த்து உரிய பதிலடி கொடுத்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் நேற்று ஹிமாச்சல பிரதேசம் தர்மசாலாவில் நடந்த பஞ்சாப் டெல்லி அணிகள் மோதிய போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் ஐபிஎல் போட்டிகளை ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பிசிசிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஐம்பத்தெட்டு போட்டிகள் முடிந்த நிலையில் மீதமுள்ள போட்டிகளை ஒத்திவைக்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. வீரர்களுக்கான பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் இந்த சூழலில் கிரிக்கெட் போட்டிகளை நடத்துவது சரியாக இருக்காது என்பதாலும் இந்த முடிவை பிசிசிஐ எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஐபிஎல் போட்டிகள் ஒரு வாரத்துக்கு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா தெரிவித்தார். அதன் பிறகு நிலைமைக்கு ஏற்ப அரசு மற்றும் அனைத்து தரப்புடனும் கலந்து பேசி முடிவு செய்யப்படும். தற்போதைய பதட்டமான சூழ்நிலையில் பாதுகாப்பு கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒத்துழைப்பு அளித்த டாடா நிறுவனம் மற்றும் அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் நன்றி. எஞ்சிய போட்டிகளுக்கான புதிய அட்டவணை அனைத்து தரப்பையும் கலந்தாலோசித்து வெளியிடப்படும். இந்த பதற்றமான சூழ்நிலையில் மத்திய அரசு ராணுவத்துடன் பிசிசிஐ துணை நிற்கும் என்றும் ராஜீவ் சுக்லா கூறினார்.